தியா உல் அமானா, அமானித மோசடி. அமானித மோசடி அது வந்து என்னது, இன்றைய காலத்துல உறுதியாயிற்று. இன்றைய காலத்துல அமானித மோசடி வந்து என்னது, அமானிதம் உள்ளவன் இருக்கிறானான்னு தேடுற அளவுக்கு அவ்வளவு மோசடியான ஒரு காலம். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே சொல்லிட்டாங்க, நான் இன்றைக்கு யாரிடத்துலயும் பையத்து செய்ய மாட்டேன், நான் யாரோடையும் எந்த விதமான கொடுக்கல் வாங்கலும் வைக்க மாட்டேன். ஏண்டா, இன்றைக்கு எனக்கு தெரிஞ்ச 1-2 பேர் தான் இருக்கிறாங்க நான் அமானிதத்தோட அமானிதம் பேணி நடப்பதற்கு அப்படின்றாங்க. இப்ப ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சுபஹானல்லாஹ், 1300 வருஷத்துக்கு பிற்பட்ட காலத்துல என்ன செய்ய, 1400 வருஷத்துக்கு பிற்பட்ட காலத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா துய்யஅத்தில் அமானா ஃபந்ததிரிஸ் ஸா, அமானிதம் மோசடி செய்யப்பட்டால் மறுமை நாளை எதிர்பாருங்கள், மறுமை நாளை எதிர்பாருங்கள். கிலாஃபத் Abu Bakr, Umar, Usman, Ali, Muawiya ரலியல்லாஹு அன்ஹு நல்ல நல்ல தலைவர்கள் தான் செஞ்சாங்க, வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு பின்னால வந்தவங்களும் தங்களோட அமானிதங்களை நிறைய என்ன செய்தார்கள், பேணினார்கள், தவறுகள் இருந்தாலும் கூட. ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க நபி தோழர், கைஃப இலா அத்துஹா யா ரசூலுல்லாஹ், அமானித மோசடினா என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. பொதுவாக பொறுப்புகள் அனைத்துமே அமானிதம், எல்லாமே அமானிதம். ஆனா ரசூலுல்லாஹ் அங்க சொல்றாங்க, இதா உஸ்னிதல் அம்ரு இலா கைரி அஹ்லிஹி ஃபந்ததிரிஸ் ஸா, பொறுப்பற்றவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்படும் என்றால் மறுமை நாளை எதிர்பாருங்கள். இது சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் இதுதான், பொறுப்பற்றவர்களுக்கு பொறுப்பு. ஒரு நல்ல ஒரு இயக்கம் நடத்துறாலும் கூட அந்த இயக்கத்துல கூட நம்மளுக்கு சிந்தனை எது வருது, இவருக்கு கொடுத்தா தான் நல்லது, அவர் தான் கொஞ்சம் வசதியாகிறாரு, விளங்கிட்டா, அவர் தான் வசதியாக, சரியா முறையா நிர்வகிப்பாரா இல்லையா என்ற பகுதியை விட எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? ஒரு மார்க்க ரீதியாக ஒரு இயக்க ரீதியாக ஒரு நல்ல வேலை செய்யறதுனால அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். ஒரு வசதி படைத்தவர்கிட்ட நல்ல நிர்வாக திறமையும் இருக்குது, ஓகே, நிர்வாக திறமை நம்ம காண்றோம். ஆனா எல்லா வசதி படைத்தவரும் நிர்வாக திறமை உள்ளவர்கள் என்ற சிந்தனைக்குதே தவறு. விளங்கிட்டா? ஏன்னா எங்க பார்த்தாலும் அதுதான், எங்க பார்த்தாலும் அந்த சிந்தனையை என்னது கொண்டு போய் கொண்டிருப்பதை பார்க்கிறோம் எல்லா இடத்துலயும். அதை விடுங்க, குடும்ப விஷயம் ஊர் விஷயம் ஒருத்தன்ட்ட பொறுப்பு கொடுத்துட்டு போடாண்டா நம்பிக்கையில் ஒன்ற பொறுப்பு கொடுக்குறான் இல்ல, சரியா? யார் நல்ல கனிவா பேசி மனசை பறிப்பானோ அவன்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டு போறான், அவனுக்கு பொறுப்பு இருக்கா இல்லையான்னு என்னது பாக்குறது இல்லை. ஒரு பாடசாலை எப்படி பொறுப்பு கொடுக்குறாங்க, சம்பந்தமே இல்லாதவன்ட்ட என்ன செய்யறாங்க, பொறுப்பு கொடுத்துட்டு போறாங்க. இன்றைக்கு நீங்க பொறுப்பு கொடுத்த எல்லாரையும் மக்கள் விமர்சிக்கிற நிலைமையில தான் இருக்கிறத பார்க்கிறோம். ஆனா அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. அப்துல் மலிக் இப்னு மர்வான் வந்து மக்களுக்கு மத்தியில் உரை நிகழ்த்துகிறார்கள். துரிதூனனா அன் நகூன அபா பக்ரின் வ உமர், நாங்கள் அபூபக்கராகவும் உமராகவும் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நாங்க அபூபக்கரா உமராக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனா நீங்க அபூபக்கர் உமர் இல்லாத காலத்து மக்கள் மாதிரி இருக்கிறதுக்கு நினைக்கிறீங்க இல்ல.
அபூபக்கர் உமரான காலத்துல எப்படி மக்கள் இருந்தாங்க, அந்த மக்கள் மாதிரி நீங்க இல்ல. ஆனா நாங்க மட்டும் அபூபக்கரா உமரா என்ன செய்யணும், உங்களுக்கு இருக்கணும் ரலியல்லாஹு அன்ஹுமா. அதனால நீங்க எப்படி இருப்பீங்களோ அப்படித்தான் உங்களுக்கு ஆட்சியும் என்ன செய்யும் வரும் என்ற என்ன செஞ்சாரு, மறைமுகமா சொன்னார். அப்ப என்னடா, தலைவர்கள்ட்ட மட்டுமல்ல அமானித மோசடிப்ப, கீழே உள்ளவர்கள்ட்ட இல்ல. இல்லாமன் ரஹிம ரப்பி, இறைவன் அருள் செய்த ஒரு சிலரை தவிர. எண்ணங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகவும் அறிந்தவன். பொறுப்புகள் மிக முக்கியமானது. தஅவா களத்திலையும் தான், தாயிகளுடைய விஷயத்திலையும் தான், எல்லா விஷயங்களையும் தான். பொறுப்பு என்கின்ற பகுதி வெளிப்படையாக பேச வேண்டிய பகுதி. அதுல வந்து கருணையெல்லாம் காட்டிடிக்க கூடாது. ஏன், பின்னால் உள்ளவன் என்ன செஞ்சிருவான், நாசமாக போக வாய்ப்பு இருக்கிறது. அதனால பொறுப்பு விஷயம் கவனமாய்க்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறம் பேச வேண்டாம் என்று வலியுறுத்திய ஒரு நபி. ஆனா ரசூலுல்லாஹ்கிட்ட வந்து திருமண பேச்சை கேட்ட நேரத்தில் என்ன செஞ்சாங்க, அதை விமர்சிச்சுட்டாங்க. இவரை நீங்க முடிக்காதீங்க, செலவுக்கு உங்களுக்கு பிரச்சனையாக அமையும். இவரை நீங்க முடிக்காதீங்க, உங்கள்கிட்ட வந்து கட்டுப்பாடுகள் கூட என்ன செய்யும், தேவையில்லாத கட்டுப்பாடுகள் கூட இருக்கும். அதுதான் சொன்னாங்க, கம்ப கீழே வைக்க மாட்டார். அதுக்கு அர்த்தம் அடிப்பார்னு அர்த்தம் அல்ல, ரைட்? அது கினாயா. ஒரு சிலையடைய ரசூலாங்க சொன்னாங்க என்ன தெரியுமா, அவர் வந்து என்னது உங்கள்கிட்ட தேவையில்லாத கட்டுப்பாடுகள் உங்களுக்கு என்ன செய்யும் இருக்கு, நீங்க வாழ்ந்துக்கொள்ள மாட்டீங்க. இது ரசூலாங்க செஞ்ச உபதேசம். அப்ப பொறுப்பு என்று வந்துட்டா முறையான விமர்சனம் செஞ்சு மக்களை என்ன செஞ்சிடணும், நம்ம காப்பாற்ற வேண்டியது நமது கடமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பொறுப்பட்டவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டால் மறுமை நாள் அடையாளங்களில் ஒன்று என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இது நடந்து முடிந்து விட்ட லிஸ்ட்ல என்ன செய்யறாங்க, பதிவு செய்றாங்க. ஏன் அவ்வளவுக்கு பொறுப்பட்டவர்கள் கடந்த காலத்தில் என்ன செஞ்சாங்க, ஆட்சியில இருந்தார்கள். பொறுப்பட்டவர்கள் நிறைய ஆட்சியில் என்ன செய்தார்கள், இருந்தார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அதிலும் குறிப்பாக உஸ்மானிய ஆட்சி கால பகுதி இருக்குது. அது இஸ்லாமிய சமுதாயத்துக்கு எவ்வளவு மறுமலர்ச்சியான சேவை செய்தாலும் அவர்களுடைய கோணம் ஹிலாபத்தை விட, அதாவது ஆக்கிரமிப்பு கோணம் தான் என்ன செஞ்சது அவர்களுடைய வரலாற்றில் இருந்து நம்ம அதிகமாக என்ன செய்யணும் பார்க்கிறோம். இது எதிரிகளுடைய சப்ஜெக்ட் அல்ல. உண்மையிலே அவர்களுடைய அறிஞர்களுடைய அணுகுமுறையை பார்த்தீங்கன்னா உமையா அப்பாசியர்களை விட மோசமாக சில இடங்கள் என்ன செய்தார்கள், அவர்கள் நடந்தார்கள். பொறுப்பட்டவர்களோட பொறுப்பு போனதுக்கு உதாரணமாக என்ன செய்யலாம், நம்ம சொல்ல முடிகிறது.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.